உடையார்பாளையம் பேரூராட்சியில் ரூபாய் ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த உடையார்பாளையம் பேரூராட்சி வார்டு எண் பதினான்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கட்டிடத்தை திறந்து வைத்தோம். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் வார்டு எண் பதினொன்னில் ரூபாய் பதினேழு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி கட்டிட கட்டுமான பணியை துவக்கி வைத்தோம். வார்டு எண் எட்டில் ரூபாய் எட்டு புள்ளி இருபது லட்சம் மதிப்பீட்டில் பட்டத்து மாரியம்மன் கோயில் தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் ஏழில் ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவர் தெருவில் சிறு பாலம் அமைத்தல், வார்டு எண் எட்டில் ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் சேர்வைக்கார தெருவில் சிறு பாலம் அமைத்தல், வார்டு எண் பதினான்கில் எஸ்எஃப்சி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் கீழ் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் மூர்த்தியான் தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் பதினைந்தில் எஸ்எஃப்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் தெற்கு தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல் திட்டம், எட்டாவது வார்டு எண் பதினொன்னில் எஸ்எஃப்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதுத்தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், என்எஸ்எம்டி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் கீழ் புகையிலைக்கார தெருவில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் இரண்டில் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் மதிப்பீட்டில் சிறு பாலம் அமைத்தல், வார்டு எண் பதினேழு எஸ்எஃப்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் புதுத்தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல் என மொத்தம் ஒரு கோடியே பதிமூணு லட்சம் மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உடையார்பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் கண்ணன், ஜெயங்கொண்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தனசேகர், உடையார்பாளையம் பேரூராட்சி தலைவர் மலர்விழி ரஞ்சித் குமார், துணைத் தலைவர் அக்பர் அலி, உடையார்பாளையம் பேரூர் கழக செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் ஷாஜகான், வருவாய் ஆய்வாளர் குமார், கிராம நிர்வாக அலுவலர் அனிதா மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.